Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Enhanced compensation for road accident. பொதுவாக ஒரு ரோடு ஆக்சிடென்ட் நடக்கும்போது மோட்டார் கிளைம் ட்ரிபுனல் கிட்ட அந்த பர்டிகுலர் வழக்கு வந்து வரும். அப்போ வந்து அந்த பர்டிகுலர் ட்ரிபுனல் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுப்பாங்க. பட் அதை எதிர்த்து அப்பீல் போவாங்க. ஸோ எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காம்பன்சேஷன் மேபி அந்த அவார்டட் காம்பன்சேஷன் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ அதுக்காக அப்பீல் போய் என்ஹான்ஸ்ட் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் ஒருவேளை அந்த நிறைய வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா என்ஹான்ஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய வழக்குகளும் இருக்குது. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து ரீசெண்டாக ஒரு வழக்கில் சில கைட்லைன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, எதற்காக அந்த என்ஹான்ஸ்மெண்ட் வந்து பண்ணணும், ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, வெதர் இது வந்து ஒரு பர்சனோட ரைட்ஸா இல்லை இது வந்து ஒரு ஆப்ளிகேஷனா. ஸோ இந்த மாதிரியான ஒரு சர்டைன் டீட்டெயிலில் இந்த வழக்கில் என்னெல்லாம் நடந்திருக்கு, ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, Atul Tiwari versus regional manager, Orient Insurance Co Limited. So case number, so SLP மூலயமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த பர்டிகுலர் வழக்கு வருது. So initial civil appeal number. So date of incident 2009ல் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இந்த ஆக்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அட்டுல் திவாரின்றவர் a BTech student suffered a road accident resulting in 60% permanent disability. Initial award by MACT Bhopal 19.43 lakhs. High Court appeal outcome compensation enhanced to 27.21 lakh. இந்த அட்டுல் ஸ்டூடெண்ட் வந்து பைக் ரைட் பண்ணும்போது ட்ரக்கில் வந்து மோதிடுறாரு. அதில் ஏற்பட்ட ஆக்சிடென்ட்ல கிட்டத்தட்ட 60% ஆஃப் பெர்மனன்ட் டிசபிலிட்டி அவர் உடம்புல. மல்டிபிள் ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பர்சன் பிழைக்கிறாரு. பட் பெர்மனன்ட் டிசபிலிட்டி ஏற்படுது. இனிஷியலாக இந்த வழக்கு வந்து எம்ஏசிடின்னு சொல்லக்கூடிய மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனல் முன்னாடி போபால் லொக்கேஷனில் இந்த கேஸ் வரும்போது அவருக்கு வந்து 19.43 லேக்ஸ் வந்து அவார்ட் பண்ணுறாங்க. பட் இந்த பர்டிகுலர் காம்பன்சேஷன் அவருக்கு நேர்ந்த ப்ராப்ளத்துக்கு வந்து கம்மி. அப்போது இந்த ஃபிக்சேஷனில் வந்து அவர் வந்து அதிகமாக கேட்குறாரு. அப்போது எதை வச்சு ஃபிக்சேஷன் பண்ணுறாங்க? நிறைய பேர் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கூட ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நான் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம், எவ்வளோ அமௌண்ட் வந்து கிடைக்கும்? ஸோ இந்த கேள்வியை வந்து கேட்பீங்க. இந்த பர்டிகுலர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கன்ற பாயிண்ட்ஸை பார்ப்போம். இந்த பர்சன் போபால் கேஸில் not satisfactory அந்த அமௌண்ட். ஸோ ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் வராரு. அப்பீல் வரும்போது அவங்க வந்து திரும்பவும் இந்த 19.3லேருந்து 27.21 லேக்ஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அமௌண்ட்டை. ஸோ சுப்ரீம் கோர்ட் ஃபைனலாக இந்த அட்டுல் திவாரி அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டும் வந்து எனக்கான அமௌண்ட் கிடையாது. Because வந்து அவரோட ஏஜ் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், இதுக்கப்புறம் பெர்மனன்ட் டிசபிலிட்டி ஆகுனதுனால அவரோட லைஃபே வந்து ஒரு கேள்விக்குறியாகுது. அப்போது அந்த அமௌண்ட் வந்து it's not a correct compensation, என்னோட லைஃபே பாதிக்கப்பட்டதுனால it should be higher side amount அப்படின்றத அவர் முன் வச்சு இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாரு. ஸோ ஃபைனல் காம்பன்சேஷன் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 48 லேக்ஸ் வந்து அவார்ட் பண்ணுறாங்க. அப்போது ஒரு கீ பிரின்சிபிளை வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க. So just compensation is a right, not a privilege. ஒரு காம்பன்சேஷன் வந்து ஒரு மனிதனுடைய அவருக்கு ஏற்பட்ட துயரத்துக்கு அவர் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு ரைட், அது வந்து ஒரு ப்ரிவிலேஜ் கிடையாது. கண்டிப்பாக வந்து அவருடைய ரைட்ஸ் அதை வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவருக்கு வந்து பே பண்ணணும். The compensation should aim to restore the victim to their pre accident status. அவருக்கு கொடுக்கக்கூடிய காம்பன்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இது. ஒரு மனுஷன் வந்து இந்த ஸ்டூடெண்ட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 20 21 வயசு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். அப்போ கிட்டத்தட்ட அவர் 60 இயர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணுவார். அடுத்த 40 இயர்ஸ் வந்து இந்த டிசேபிள்மெண்ட்னால அவரால் வந்து ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொன்னால், ஸோ அதுக்கேற்ற காம்பன்சேஷன் இருந்தால் தான் அவர் லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். So compensation should aim to restore the victim to the pre accident status. அவர் ஆக்சிடென்ட்க்கு முன்னாடி ஒரு நார்மல் பர்சனாக இருந்தால் எப்படி வந்து அந்த பர்டிகுலர் லைஃப்பை ரன் பண்ணியிருப்பாரோ, ஸோ அட்லீஸ்ட் அதற்கு ஒரு நிகரான ஒரு அமௌண்ட்டை வந்து பே பண்ணணுன்றது தான் இதோடைய பிரின்சிபல். அண்ட் then இந்த ஃபேக்டர்ஸ் கன்சிடர்ட் ஃபார் காம்பன்சேஷன், இந்த என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்து கோர்ட்டில் கன்சிடர் பண்ணியிருக்காங்க? Loss of income resulting from permanent disability. இப்போ அந்த ஸ்டூடெண்ட் வந்து அவருக்கு ஏற்பட்ட லாஸ் பர்மனன்ட் டிசபிலிட்டியால் அவருக்கோட இன்கம் வந்து டோட்டலாக லாஸ் ஆகுது. அப்போது அதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. எவ்வளோ நாள் அவரோட ஏஜ் என்ன, அவர் ஒர்க் பண்ணியிருந்தா அவரோட சேலரி என்ன, இன்னும் எவ்வளோ நாள் அவருக்கு சர்வீஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த ஃபேக்டர்ஸை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. And then future medical expenses necessary for ongoing treatment. அவருக்கு ஏற்பட்ட சர்ஜரி அண்ட் then வந்து அவருக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் நடக்குமோ அதற்கான அமௌண்ட்டை வந்து அவருக்கு தேவைப்படும், ஃப்யூச்சர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். ஸோ அதற்கான அமௌண்ட்டையும் கன்சிடர் பண்ணுவாங்க. Attendant care, need for support due to the severity of injuries. அவருக்கு ஒருவேளை வந்து அதிகமான இன்ஜுரி ஏற்படும் போது தன்னைத்தானே சப்போர்ட் பண்ண முடியாது. அப்போது அந்த அட்டண்டன்டோட கேர் வந்து தேவைப்படும். அப்போ அதற்கான அமௌண்ட். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் ஃபிக்சேஷனாக நீதிமன்றம் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கிளியராக குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது ஒரு பர்சனுக்கு வந்து இந்த காம்பன்சேஷன் போதுமான்னு கேட்டால், இதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட் குறிப்பிட்டிருக்காங்க, compensation is a right not a privilege. இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பேசிக்காக நீதிமன்றம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிஃபென்ஸ் பாயிண்ட்டாக இதை வந்து எடுத்துக்கலாம். So legal precedent. So this case underscores the Supreme Court commitment to enhance that victims of road accident receive adequate and fair compensation. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் ரூலை வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய பாயிண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிரின்சிபல் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து இதில் இந்த பர்டிகுலர் எனாக்ட்மெண்ட் மூலயமா கிடச்சிருக்கு. ஸோ this is ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வேறெவர் இந்த கேஸு உங்களுடைய கேஸுக்கு பொருத்தமாக இருக்குமோ அங்கே எல்லாமே இது வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.